நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள மணிகண்டன் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல்னு கடுதாசியில் எழுதும்போது நலமாக வாழணும்னா நல்லபடியாக சாப்பிடணும். நாமெல்லாம் அரிசி சாப்பாட்டை தான் முக்கியமானதாக கருதுகிறோம். தென்னாட்டவர் அரிசியையும் வடநாட்டவர் கோதுமையையும் உட்கொள்கிறார்கள். ஆனால் சமீப காலமாக அரிசி என்றாலே ஆபத்து என்ற பிரச்சாரம், கோதுமை மீது ஏற்பட்டுள்ள திடீர் மோகம் காரணமாக நம்முடைய பாரம்பரிய உணவுகளை மறந்துட்டு வர்றோம். மேற்கத்திய உணவு வகைகள் மீதான தாக்கம் அதிகரித்த பின் அரிசி உணவு வகைகளை இன்னும் அதிகமாக மறக்க ஆரம்பிச்சிட்டோம். தீட்டப்பட்ட தானியங்கள் தான் சத்துக்கள் இல்லாதவை. திருச்சிராப்பள்ளி பக்கத்தில் திருப்பராய்த்துறை தபோவனத்தில் முழு அரிசி, பட்டை தீட்டாத, பாலிஷ் செய்யாத கைக்குத்தல் அரிசியில தான் சாப்பாடு போடுவாங்க. அதுவும் கீழே உட்காந்து தான் சாப்பிடணும். கொஞ்சம் பழுப்பு நிறத்தில் தான் சாதம் இருக்கும். சாப்பாடு பாரு, அப்படியே மல்லிகை பூ போல வெள்ளை வெளேர்னு இருக்கு பாருன்னு ஆண்கள் வீட்டு பெண்கள்கிட்ட பெருமை பேசுவாங்க. ஆனால் அது வெறும் சக்கைதான்ங்கிறத புரிஞ்சிக்காம இருக்கிறாங்க. மணிகண்டன் ஐயா, நீங்கள் சாப்பிட்றது அரிசியா கோதுமையான்னு தெரியல, ரெண்டும் இருக்கும். ஆனால் எது அதிகம்? பலரது வீடுகள்லையும் பயன்படுத்துறது பட்டை தீட்டப்பட்ட அரிசி தான். இதில் நார்ச்சத்து குறைவாக இருக்கிறதுனால கிளைசிமிக் இண்டெக்ஸ் என்ற இரத்தத்தில் சர்க்கரையை அதிகப்படுத்தும் காரணிகள் அதிகமாக இருக்காம். இதனால் உணவு எளிதாக செரிமானம் அடைந்து விடுறதுனால நீரிழிவு நோய் ஏற்படுது. ஆனால் பாரம்பரிய அரிசியில் நார்ச்சத்து அதிகம், நீரிழிவு நோயினை கட்டுப்பாட்டில் வைத்துக்கொள்ள உதவுது. மேலும் வெள்ளை அரிசியை பாலிஷ் செய்யும் போது அதிலுள்ள அனைத்து விதமான சத்துக்களும் நீக்கப்பட்டு விடுவதால் மீதமுள்ள மாவுச்சத்து நமது உடல் எடையை அதிகரிக்க செய்யுது. பழுப்பரிசி, கைக்குத்தல் அரிசி, இது குறைவான தோல் நீக்கப்பட்டது. இதில் நிறைய சத்துக்கள், ஃபைட்டோ நியூட்ரியன்ஸும் மிகுதியாக இந்த பழுப்பரிசியில் இருக்கு. இதில் உடல் எடையை குறைக்கும் நார்ச்சத்து மிகுந்து காணப்படுது. பாரம்பரிய நெல் ரகங்கள் நம்மக்கிட்ட 150க்கும் மேற்பட்டது இருக்கு. ஒவ்வொன்றுக்கும் ஒரு குணம் இருக்கு. நற்குணம், மருத்துவ குணம். சிவப்பரிசி, கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பான்னு மருத்துவ குணமுடைய பாரம்பரிய நெல் ரகங்கள் இருக்கு. நாம் இவற்றை மறந்துட்டு புதிய புதிய ரகங்களுக்கு மாறணும். அதையும் கூட அப்படியே சாப்பிடாம பட்டை தீட்டி பூ போல வெள்ளை வெளேர்னு மாற்றி வெறும் சக்கையாக்கி சாப்பிட்டுக்கிட்டு வர்றோம். சிவப்பரிசியை குழந்தைகளுக்கு கொடுத்தா உடல் ஆற்றல், நோய் எதிர்ப்பு சக்தி, உடல் வளர்ச்சி, மன வளர்ச்சி பெற முடியும். கருப்பு கவுனி அரிசி டைப் 2 நீரிழிவு நோயின் அபாயத்தை குறைக்க உதவும் அரிசி வகை. இருதய கோளாறுகளை நீக்கி ஆரோக்கியமான இதயத்தை பெற கருப்பு கவுனி அரிசியை சாப்பிடணும். மணிகண்டன் ஐயா, நோய் எதிர்ப்பு சக்தி, புரதம், நார்ச்சத்து, தாது உப்புக்கள் நிறைந்தது மாப்பிள்ளை சம்பா அரிசி. நீரிழிவு நோய் நோயாளிகள் சாப்பிட வேண்டிய அரிசி இது. இந்த அரிசி சாதத்தின் நீராகாரத்தை சாப்பிட்டா குடிச்சா நரம்புகள் பலப்படும், உடல் வலுவாகும். இவை தவிர பூங்கார், அறுபதாங்குருவை, இலுப்பப்பூ சம்பா, தங்கச்சம்பா, கருங்குருவை, கருடன் சம்பான்னு பல பாரம்பரிய நெல் ரகங்கள் இருக்கு. இவற்றின் அரிசி நாட்டில் கிடைக்குது. வாங்கி சாப்பிட யோசிக்கிறோம். நல்ல செய்திகள் விரைவாக போய் சேராது, மெதுவாக தான் போகும். ஆனால் எங்கே சுற்றியும் ரங்கனை சேவிக்க வந்து தான் ஆகணும்பாங்க. அதுபோல தரமான பொருட்களை தேடி வந்து தான் ஆகணும். அப்படித்தானுங்கய்யா? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.